ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அவல் தேங்காய் தோசை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க அளவில் வந்து ஒரு 10 தோசை செய்யலாம். அதுக்கு வந்து நான் 2 கப்பு வந்து மாவு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம டீ கப்பில் 2 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இனி இந்த அரிசியை வந்து ஒரு 4லேருந்து 5 தடவை வந்து நல்லா கழுவிடலாம். இப்போ நான் கழுவிட்டேன். கழுவின பிறகு இதுக்கு மேலே வர மாதிரி தண்ணியை ஊற்றி ஒரு 5 மணி நேரம் இந்த அரிசியை வந்து நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ 5 மணி நேரம் ஆயிட்டுது. அரிசி வந்து நல்லா ஊறிட்டுது. இனி இதை அரைக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த 2 கப்பு அரிசிக்கு வந்து 1 கப்பு வந்து அவல் எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை கலர் அவலாக இருக்கட்டும், ரெட் கலர் வேண்டாம். வெள்ளை கலர் அவல் வந்து நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து நல்லா லேசான அவல். அதனால் இதை வந்து கழுவிட்டு அப்படியே நம்ம அரைக்க போட்டுடலாம். கொஞ்சம் குண்டான அவலாக இருந்தால் நீங்கள் நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து அவல் வந்து கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து 1 கப்பு வந்து தேங்காய் துருவல், 2 கப்பு அரிசிக்கு வந்து 1 கப்பு வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவலை வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம போட்டுடலாம். அடுத்தது நம்ம அவலையும் இது கூட சேர்த்துடலாம். அவல் வந்து லேசான அவல்னால நான் கழுவுனோடனே நல்லா சாஃப்டாக ஆகிட்டுது. இப்போ அதையும் போட்டுட்டு அடுத்தது ஊற வச்சுருக்க அரிசியும் இதுக்கு கூட சேர்த்துடலாம். தண்ணி வந்து ஊற வச்ச தண்ணி ஊற்றியே நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு 1/4 கப்பு ஃபஸ்ட்டு ஊற்றினா போதும். நிறைய தண்ணி வந்து எடுத்தோடனே ஊற்ற வேண்டாம், ரொம்ப தண்ணியாயிரும் மாவு. இப்போ வந்து உப்பு சேர்க்கணும். உப்பு நான் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இனி இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக எவ்வளோ தூரம் நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அரைச்சிடலாம். இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றிடலாம். இனி ஊற்றிட்டு நம்ம தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும் இந்த மாவு. இப்போ இதை நல்லா அரைச்சி இந்த மாதிரி ஊற்றி வச்சாச்சு. இனி இதை மூடி வச்சு ஒரு 8 மணி நேரம் வந்து நம்ம அந்த மாவை வந்து நல்லா பொங்க விட்டுடலாம். ஒரு 8 மணி நேரமாவது குறைஞ்சது வந்து இது பண்ணணும். அப்போ தான் தோசை வந்து நல்லா சாஃப்டாக வரும். நம்ம நைட்டு அரைச்சோம்னா காலையில் நமக்கு வந்து தோசை சுடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது இட்லி மாவு மாதிரி ரொம்ப பொங்கி வராது, ஆனாலும் ஓரளவுக்கு பொங்கி வந்துடும். இந்த மாதிரி பொங்கி வந்துட்டுது. இப்போ மாவு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். இனி வந்து தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லை வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நல்லா சூடாக்கிடலாம். நல்லா சூடாக இருக்கணும் தோசைக்கல். பாதி இது சூடாக இருந்தாலும் தோசை கரெக்டாக வராது. நல்லா சூடாக இருக்கட்டு. இப்போ இதில் வந்து ஒரு கரண்டி வந்து நான் மாவு ஊற்றிருக்கேன். மாவு ஊற்றிட்டு நம்ம நல்லா தேய்ச்சி விடக்கூடாது. லைட்டாக ஒரு தேய்ச்சி தேய்ச்சி விட்டுட்டு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டு. இந்த மேலே வந்து தோசை வந்து இந்த ஓட்டை ஓட்டையாக வரும். அது வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டு. அதுக்கப்புறம் மூடி வச்சோன்னா டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் வந்து தோசை வந்து வெந்துடும். இந்த ஓட்டை ஓட்டையாக வந்து மூடி வைக்கிற டைமில் நீங்கள் வந்து லைட்டாக வந்து அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கலாம், சிம்மில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி ஹையில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தோசை நல்லா மேலே ஓட்டை ஓட்டையாக வந்துடும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் இந்த தோசை. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சட்னி கூட, சாம்பார், அதுக்கப்புறம் குருமா கூடலாம் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.